அறுத்து நல்லா கர தேய்ச்சி தேய்ச்சி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கழிச்சு மேலுக்கு ஊற்றி விட்டுருணும்.
போதும்பா.
ம்
கை கால்லாம் அப்படி தேய்க்கிற இடம் இருந்தால் தண்ணிக்குள்ளே கூட நல்லா சுடு தண்ணியை காய வச்சு அதுக்குள்ளே கூட புழிஞ்சு விடு.
சரி. ரொம்ப தலை தேய்க்க முடியலண்டா தண்ணியில் ஊற்றி விட்டுறீங்க.
தண்ணி தண்ணி போக்கு எடுத்துக்கிறது
நேரில் வந்துட்டு ஒரு வாட்டி பார்த்துட்டு என்னன்னு சொல்லுப்பா. சரி.
நேற்று பொறுங்கடா நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்து போகணும்னு சொல்லிட்டு அதுக்குள்ளே
ஏப்பாய் உன்னைத்தான் சொல்கிறாரு. ஒரு அஞ்சு நிமிஷம் நீ கூட்டிகிட்டு வா போகிறோமா சார்.
போயிட்டாங்க.
ஒரு அஞ்சு நிமிஷம் என்ன போகுது?
நின்று பார்த்துட்டு போவோம்.
பார்த்துட்டு ஆண்டாவோட போவேன்.
அப்புறம் என்ன,
என்ன மோசமாக போச்சு,
ஒரு அஞ்சு நிமிஷம் போய் வந்து பார்த்தா ஒரு சந்தோஷம். நாலு பேர் பார்த்தா சொன்னோம்னா கேட்பார். ஏப்பா வெளியே உக்காருப்பா.
எல்லாரும் போய் பார்க்கணும்.
இல்லைப்பா பார்க்குறீல, நீ வெளியே உட்காரு செய்யின்னு சொ கோளாறு சொல்லு. உள்ளே உட்காரா சுப்பையா, கண்ணு உனக்கு நடக்காதுடா, வெளியே உட்காந்துருந்தா நல்லா தெரியும்டான்னு சொல்லு. சொன்னால் கேட்பாரு. நம்ம சொன்னால் கேட்க மாட்டேக்காரு.
எலுமிச்சாம்பழத்தை தேய் கண் பார்வையெல்லாம் நல்லா தெரியும்.
ம் அதெல்லாம் ஒரு நேரம் பார்க்குறாரு, செல்லாம் பா டைம் சொல்கிறாருல.
ம்
நம்ம சாப்பாடு லேட்டாக கொண்டு போயிடறான். எப்போ மணி இப்போ ஏழு மணிப்பா, ஏய் ஒம்பதரை ஆச்சுப்பா அப்படின்றாருல. டைம் தெரிய பற்றி சொல்கிறாரு.
பேச்செல்லாம் மணியா போயிட கா கால்
அது
கால் மட நடக்க முடியுது இல்லை.
இப்போ எந்திரி எந்திரிச்சு அந்த ஒரு நேரம் வண்டியில் பிடிச்சி நடக்கிறாரு. வெளியே வாங்க செய்யண்டா என்னை முதுக்கி மொட்டை மாடியில் விடுங்க அப்படின்றாரு.
செய்வன கோளாறு மாதிரி
செய்வன கோளாறு எடுத்தாங்க. ஒரு முடக்கு செடி வந்து பயன்படுத்திருக்காடான்னு சொல்கிறேன். அதுக்கான ஆளை பிடிச்சி மடக்கிறான கேட்க மாட்டேங்கிறாங்க. முடக்கு செடி வந்து தான் பயன்படுத்திருக்கேன். அதனால தான் முடக்கி போட்டேன். ஒட்டே முடக்க அமிவிட்டேன்.
ஒன்றும் வேணாம். ஓய் ஒன்றும் வேணாம்.
ஆள் இப்போ வெளி வெளியாக போய் பார்த்து பத்தாயிரம் பத்து எட்டு லட்சம் மூணு லட்சம் செலவு
எலுமிச்சாம்பழத்தை நல்லா மண்டையில் கூட தேய்
ஆ
விடல.
தேய்ச்சி விட்டு
அவனை பார்க்கல, இவங்களுக்கு அவன் சொல்ல விட மாட்டான். அடுத்த ஆளுகிட்ட தெரியுமா, வாதாச விட மாட்டான்.
உன் சாமியை கும்பிட்டு முட்டூணு துண்ணூறையும் அதுக்குள்ளே போட்டு மேலே குளிப்பாட்டி விடு.
ம் சரி.
அது கொஞ்ச எந்திரிச்சிருவாரு.
நீ நேரில் வந்து பார்த்த பின்ன நீ செய்கிறேன்.
ஒன்று போடணும்.
ஒரு வாட்டி பார்த்தா தான் விவரம் தெரியும்.
எப்படி கொஞ்ச நேரத்துக்குள்ளேயே கை கால் அந்த புடி கீடி எல்லாமே விட்டுரும்.
நேரில் வந்து ஒரு வாட்டுப்பா. ம் சரிப்பா.
விட்டு எந்திரிச்சிருவார்.
ஏய் ராமா என்ன செய்கிற, இங்கிட்டு வா. தண்ணி அங்கே நம்ம ஊரில் பிடிச்சிக்கிறதாப்பா? தண்ணி இங்கே சேர மாட்டேங்குண்டு. நல்ல ஐடியா தானா?
எப்பயுமே
யார் எதிர்பார்க்காம நம்ம மாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்போம்ல.
உன்னை எத்தனை விட கூப்பிடுறது?
எப்பயுமே உன்னை கூப்பிட முடியாது, தேட முடியாதுல்ல.
தண்ணி ஒரு கடாடா ஆரம்பிக்கல.
இல்லை இது நல்ல வேலை. நம்ம மாட்டுக்கு யார் எதிர்பார்க்காம நம்ம மாட்டுக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. காடு மூடு கரெக்டாக தெரிஞ்சுட்டா.
அதுக்காக வேண்டிதான் எங்கேயுமே
பத்து லிட்டர் இருக்கா இருக்குமா? பத்து.
பத்து லிட்டர் இருக்கானே
ஆ போதும்.
பத்து இருக்கானே
அப்புறம் ரெண்டாவது வேண்டாம் ரெண்டாவது பார்த்துக்கிறது.
சரியாக வரும்.
சரியா போகும் போங்க.
ஆ என்ன தண்ணி தான் இந்த நாளில் தூக்கி வச்சுட்டு போவா?
இங்கே சரியாக வரும். கையாள் கழுவ மாட்டேன், செய்ய மாட்டேன், எந்த ஜோலியும் இல்லைல்ல.
சூடேறாதா?
குளிக்கிறது மட்டும்தான்.
சரி சரி, சூடேறும்ல.
நாங்கள் அப்படியே அங்கிட்டு போகிறது தானே.
காற்று அதை வச்சிருந்தா என்ன பண்ண போற?
குடி குடி குடிங்க.
வேஸ்ட்டாக போகும். பால் பால் கெட்டு போங்க, நம்ம குடிச்சு
நிறையா வருது.
குடியப்பா இருக்கு, குடியப்பா. இந்த டம்ளர் வச்சுக்காரு, எடுத்துக்கப்பா. இந்த அப்பா கூத்துங்க இருக்குல்ல,
ஊற்றி விடு.
இந்த வாண்ண போடுறேன்.
அது கிடக்கு நிறையா, குடிங்க. குடிச்சிட்டு அப்புறமேட்டு
அதில் எக்ஸ்ட்ரா தான் கொடுப்பா. அந்த என்ன செய்வா, டம்ளர் தான் ஒன்று ரெண்டு எக்ஸ்ட்ரா வச்சு விட மாட்டேன். ஒரு நேரம் ஒரு சம்சாரி வீட்டில் ஒரு ஆள் வந்துடுவாங்க, செஞ்சுருவாங்க. அத்தான் சொன்னால் அவளுக்கு புரியாது.
போங்க போங்க போங்க.
குடிங்க.
சூடு தங்கா இருக்கு.
அது வாங்கிக்க.
இந்த மாதிரி சூடு இல்லாம இருந்துச்சு.
நான் அரை கிளாஸ் தான் குடிப்பேன்.
சூடு இருக்கு.
உனக்கு தம்பி சாப்பிடு.
நீ சொன்ன மாதிரி என்னடா அப்பா சூடு வந்து இப்போ சூடு
இல்லை போக போச்சு. அந்த கொடையும் அடி கிணறு பத்தாதுப்பா. நீ நினைக்கிறது
ஐயா போர் வத்தி போக முடியாது.
பத்து இடத்துல போச்சுன்னா பண்ண
ஏய் என்ன தோத்து கேட்குற? என்ன கே குடி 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 ஓடுமாங்க செட்டு.
இன்னொரு வட்டம் கலத்தி மாட்டினா காசு வரும்.
ஏய் காட்டுறேன்
என்ன மோட்ரு? செட்டு மோட்ரு என்னதுப்பா?
செட்டு மோட்ரு தான் அது.
சரி.
முத நல்லா ஓடி இருக்கு, இப்போ தண்ணி இல்லை, அது ஓட மாட்டேங்குது.
ஆ சரி,
அதுக்கு என்னமோ ஓடு தண்ணி அந்த சந்தில் ஓடிக்கே இருக்கு அப்படின்றாங்க.
ஆயிரம் அடி போட்டாலும் எண்ணூறு அடி இறக்கணும்.
அதுக்கு என்ன செய்யறது?
அதை என்ன செய்யறதுன்னு.
ஓடுது நீ வந்து அப்படியே அப்படியே இருந்தாலும் என்ன செய்யறது அதை?
ஆ.
ஆ அப்போ ஓசை இறக்கணும். என்ன ஓசை இறக்கலாம், அந்த இறக்கலாம்ல. நாங்கள் எல்லாம் ஒரு ஆட்டை பாறை கிழிச்சு கிழிச்சு போட்டு வந்து அப்புறம் பத்து பத்து ஓசை தான் மேலே தூக்கிட்டான். அப்புறம் அதாட்டு ஓடுது.
மூணு அடி தண்ணி மேலே ஏறி வருது, மூணு அடி கீழே தண்ணி நிற்கிது.
ஆ ஆ
அந்த மூணு அடி எடுத்தோடனே கேப்பு விடுதுன்னா அப்போ கீழே இறக்குனா தானே ஓடிக்கே இருக்கு.
ஆமா, அதுதான் அக்கறை அடிச்சு.
ஆமாம்.
இது அதை சொன்னாக்கா குளிர்.